ராஜமுடி பெயரிலேயே கம்பீரம் இருப்பதோடு மன்னர்கள் காலத்திலிருந்தே பயன்படுத்தப்பட்டு வரும் பழைய பாரம்பரிய அரிசி. விட்டமின் சத்துக்கள், நார்ச்சத்து, இரும்பு சத்து, புரதம், கால்சியம் ஆகியவைகள் ராஜமுடி அரிசியில் அடங்கியுள்ளது. ராஜமுடி அரிசியில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அதிக அளவில் உள்ளன. உடலை தூய்மைப்படுத்தி பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து உடலில் நோய்களை உருவாக்கும் மாசுக்களை வெளியேற்ற உதவுகிறது. நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கும் ஜிங்க் சத்துக்களும் நோயை நீக்கும் பல சத்துக்களும் ராஜமுடி அரிசியில் உள்ளன. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதுடன் நோயில் இருப்பவர்களையும் விரைவிலேயே குணமாக்கும். உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் சக்தி கொண்டது ராஜமுடி அரிசி. இருதயத்தை பாதுகாக்கும் இந்த அரிசி எலும்புகளுக்கு பலத்தை அளித்து உடலுக்கு புத்துணர்வையும் அளிக்கிறது. 6 அடி உயரம் வளரக்கூடியது ராஜமுடி நெல். இட்லி, தோசை, புட்டு, இடியாப்பம் உள்ளிட்ட டிஃபன் வகைகளையும் புளி சாதம், தக்காளி சாதம் உள்ளிட்ட சாத வகைகளையும் ராஜமுடி அரிசியில் செய்யலாம். 1 கப் ராஜமுடி அரிசி, அரை கப் சிறு பருப்பு இரண்டையும் நன்றாக ஊற வைத்து பின்னர் தண்ணீர் சேர்த்து குழைய வேக வைக்க வேண்டும். அத்துடன் தேங்காய் பால், பனங்கற்கண்டு சேர்த்து நன்றாக கலந்து பானமாக பருகினால் அருமையாக இருக்கும்.